ஓம் சரவணபவ. முருகனை வணங்கும் அனைவரும் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை கூறுவது வழக்கம். இந்த மந்திரத்தில் உள்ள சரவணபவ என்ற வார்த்தையை பிரித்தால் இதன் உண்மை பொருள் நமக்கு எளிதாய் விளங்கும். சரவணம் என்றால் தர்ப்பை என்ற பொருள். பவ என்றால் தோன்றுதல் என்று பொருள். தர்ப்பை காட்டிலிருந்து முருகன் தோன்றியதாலேயே சரவணபவ என பெயர் வந்தது. இந்த பதிவில் திருச்செந்தூர் திருப்புகழ் 21-25வது பாடல் வரைக்கும் வரிகளையும் பொருளையும் பார்க்கலாம். பாடல் 21. அம் கை மென்குழல் ஆய்வார் போலே சந்தி நின்று அயலோடே போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியேரோ. அன்று வந்து ஒரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டு அறியோம் நாம் ஈதே என்றும் இன்றும் ஓர் போதோ போகா துயில் வாரா எங்கள் அந்தரம் வேறு ஆர் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்து உறவோ தான் ஈது ஏன் இது போதாது இங்கு நின்றது என் வீடே வாரிர் என்று இணங்கிகள் மாயா லீலா இன்பச் சிங்கியில் வீணே விழாது அருள்வாயே. மங்குள் இன்புரு வானாய் வானோடு அன்று அரும்பிய கால் ஆய் நீள்கால் மண்டுறும் பகை நீரா வீரா எரிதீயாய் வந்து இறைந்து எழுநீராய் நீர்சூழ் அம்பரம் புனை பாராய் பார் ஏழ் மண்டலம் புகழ் நீயாய் நானாய் மலரோன் ஆய் உங்கள் சங்கரர் தாம் ஆய் நாம் ஆர் அண்ட பந்திகள் தாம் ஆய்வான் ஆய் ஒன்றினும் கடைத்தோயா மாயோன் மருகோனே. ஒண்தடம் பொழில் நீடு ஊர் கோடு ஊர் செந்திலம் பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சு அரிதேனே வானோர் பெருமாளே. பாடலின் பொருள்: தங்களது அழகிய கைகளால் மென்மையான கூந்தலை சிக்கு எடுப்பவர்களைப் போல பாவனை காட்டி மாலை பொழுதினில் மனையின் வெளிப்புறத்தில் நின்று வெளியில் போகும் ஆடவர்களை அன்பு கொள்ளுமாறு நீங்களா போகின்றீர்? என்னை தெரியாதா உமக்கு? அன்று ஒரு நாள் நீர் இங்கு வந்து போனீர். அதன் பிறகு உம்மை நாம் பார்க்கவில்லை. இது ஒரு உண்மையே.
அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் கூட பொழுது போகவில்லை, தூக்கமும் வரவில்லை. எங்கள் உள்ளத்தை உம்மை தவிர வேறு யார் அறிவார்கள்? நீர் முன்பு கொடுத்த பொருள் போதாதோ? மேலே இன்று இன்னும் வேறு தந்தால்தான் உறவோ? இது எதற்கு? இதுவரை கொடுத்த பொருள் மாத்திரம் போதாதோ? நான் நிற்கும் வீடு என்னுடையதுதான், உள்ளே வாரும் என்று மனப்பொருத்தம் பேசும்போது மகளிரின் மாய லீலைகள் ஆகிய இன்பமாகிய நஞ்சுக் குழியில் வீணாக விழாத வண்ணம் அருள் புரிய வேண்டும். மேகங்கள் இன்புற்று உலவும் வானாகவும் ஆகாயத்தில் அன்று தோன்றிய காற்றாகவும் பெருங்காற்றுடன் கூடி நெருங்கி வரும் பகைகளை நீராக்கும் வன்மை கொண்டுள்ள எரிகின்ற நெருப்பாகவும் வந்து ஒலித்து எழுகின்ற நீராகவும் கடல் என்னும் நீர் சூழ்ந்த ஆடையை அணிந்த பூமியாகவும் ஏழு உலகங்களும் புகழ்கின்ற நீயாகவும் நானாகவும் தாமரை மலரில் வாழும் பிரமனாகவும் உங்கள் தந்தையாகிய சங்கரராகவும் அச்சம் தரும் அண்ட கூட்டங்கள் ஆகவும் மூல பிரகிருதி ஆகவும் எதிலும் இறுதியில் தோயாது இருக்கின்ற மாயவனாகிய திருமாலின் மருமகனே. தெளிந்த நீர்க்குளங்களும் சோலைகளும் நிறைந்த ஊரும் சங்குகள் விளங்கும் நகரும் ஆகிய திருச்செந்தூர் பகுதியில் வாழ்பவனே. உன்னை நினைந்து வாழ்பவர்கள் அனுபவித்த மனம் அறியும் தேனே. தேவர்களின் பெருமாளே. பாடல் 22. அந்தகன் வருந்தினம் பிறகிடச் சந்ததமும் வந்து கண்டு அரியவையர்க்கு அன்புருகுச் சங்கதம் தவிர முக்குணம் மாள அந்தி பகலென்றிரண்டையும் மொழித்து இந்திரியச் சஞ்சலங்களை யறுத்து அம்புயப் பதங்களின் பெருமையைக் கவிபாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுறக் கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருக்குடந் தந்து தெளிர தர தணியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரையொழித்து என் செயல் அழிந்தழிந்து அழிய மெய்ச் சிந்தை வர என்று நின் தெரிசினைப் படுவேனோ. கொந்தவிழ் சரண்சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதிபெற குஞ்சரி குயம்புயம் பெற அரக்கரும் மாள குன்றிடைய அம்பொனின் திருவரைக் கிண்கிணி கிண்கிணின் கிணிகிணிகிணின குண்டலம் அசைந்திலங் குழைகளிற் பிரபை வீச தந்தன தனந்தென தனவென செஞ்சிறுச் சதங்கை கொஞ்சி.
செஞ்சிறுச் சதங்கை கொஞ்சிட, மணித் தண்டைகள் களின் களின் களினென திருவான சங்கரி மனக்குழந்தை யுருக முந் தந்தர வருஞ் செழுந் தளர்நடைச் சந்ததிச் சகந்தொழுஞ் சரவணப் பெருமாளே. பாடலின் பொருள்: யமன் வருகின்ற தினமானது பின் தள்ளிப் போக, எப்போதும் வருவதும் போவதும் காண்பதுமாய்ப் பெண்களிடம் அன்பு காட்டி உருகக்கூடிய தொடர்பு விட்டு நீங்க, சத்துவம், ராஜதம், தாமதம் என்ற மூன்று குணங்களும் அழித்து. சத்துவம் என்றால் முக்குணங்களில் முதன்மையானது. நற்காரியங்களில் மனதை செலுத்தும் குணம். மன அடக்கம் சமம், புலன் அடக்கம் தமம், துன்பங்களை பொறுத்து கொள்ளும் இயல்பு சகிப்புத்தன்மை, விவேகம், வைராக்கியம், தவம், வாய்மை, கருணை. ஐம்பொறிகளால் வரும் துன்பங்களை அறுத்து, இரவு ஆன்மா செயலற்று கிடக்கும் நிலை, பகல் ஆன்மா உழலும் நிலை என்னும் இரண்டு நிலைகளையும் ஒழித்து, ஐம்பொறிகளால் வரும் துன்பங்களை அறுத்து, தாமரை போன்ற உன் திருவடிகளின் பெருமையை கவிபாடி திருச்செந்தூரை கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க கந்தக் கடவுளாம் உன்னை அறிந்து அறிந்து அந்த அறிவின் வழியே சென்று நுழைந்து முடிகின்ற இடம் தெளிவு பெற அடங்காத மனமும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேச்சும் நின்று எனது செயலும் அடியோடு அற்றுப்போக உண்மையான அறிவு வர எப்பொழுது உன்னை காணும் பாக்கியத்தை யான் பெறுவேனோ? மலர் கொத்துகள் கிடக்கும் பாதங்களே சரணம் சரணம் என்று கும்பிட்ட இந்திரன் தனது ஊராகிய அமராவதியை மீண்டும் பெற, யானை வளர்த்த மகள் தேவயானையின் மார்பகம் உன் திருப்புயங்களைப் பெற, அரக்கர்கள் யாவரும் மாண்டு ஒழிய, கிரௌஞ்சமலை பொடிப்பட்டு விழ, அழகிய பொன்னாலான அரைஞாண் கிண்கிணி கிணின் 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 என்று ஒலிக்க, குண்டலங்கள் அசைந்து சிறிய காதணிகளில் ஒளிவீச, தந்தன தனந்தனன் தன என்ற ஓசையோடு செவ்விய சிறு சதங்கைகள் சிற்றொலி செய்திட, மணித்தண்டைகள் களின் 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 என்று சப்திக்க, அழகிய சங்கரி மனம் குழைத்து உருகி நிற்க, முத்தம் தர வரும் செழுவிய தளர்ந்த நடை பிள்ளையே, இந்த வையமெல்லாம் தொழும் சரவண பெருமாளே.
பாடல் 23. அமுத உததி விடம் உமிழும் செம் கண் திங்கள் பகவின் ஒளிர் வெள்ளிரு எயிறு துஞ்சல் குஞ்சித் தலையும் உடையவன் அரவ தண்ட சண்ட சமன் ஓலை அது வருகும் அளவில் உயிர் அங்கிட்டு இங்கு பறை திமிலை திமிர்தம் மிகு தம்பட்டம் பல்கறைய உறவினர் அலற உந்தி சந்தி தெருவூடே எமது பொருள் எனும் மருளை இன்றி குன்றி பில அளவு தினை அளவு பங்கிட்டு உன் கைக்கு இழையும் முதுவசை தவிர இன்றைக்கு அன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு பொன்றி கொண்டிட்டு டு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  டுன் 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 டு என அகலும் நெறி கருதி நெஞ்சத்து அஞ்சிப் பகிராதோ? குமுதப் பதி வகிர் அமுது சிந்தச் சிந்தச் சரண பரிபுர சுருதி கொஞ்சக் கொஞ்சக் குடிலச் சடை பவுரி கொடு தொங்க பங்கில் கொடியாடக் குலத் தடினி அசைய இசை பொங்கப் பொங்கக் கழல் அதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகுதொகு தொகுக்கு தொகுகுகு தொங்கத் தொங்கத் தொகுதீதோ திமிதம் என முழவு ஒலி முழங்க செம் கை தமுரகும் அது அதிர் சதியொடு அன்பர்க்கு இன்பத் திறம் உதவும் பரத குரு வந்திக்கும் சற்குரு நாதா திரளும் மணித் தரளம் உயர் தெங்கில் தங்கிப் புரள எரிதிரை மகரச் சங்கத் துங்கத் திமிர சல நிதி தழுவு செந்தில் கந்தப் பெருமாளே. பாடலின் பொருள்: அமுதாகிய திருப்பாற்கடலில் தோன்றிய நஞ்சைக் கக்கும் சிவந்த கண்களையும், சந்திரனுடைய பிளவு போல் ஒளிவிடுகின்ற வெண்மையான பற்களையும், சுருளும் தன்மையுடைய மயிர்க் குடுமியோடு கூடிய தலையையும் கொண்டவன். பேரொளியும் தண்டாயுதமும் கொடுங்கோபமும் கொண்டவனுமான யமனுடைய ஓலையானது வரும்போது உயிர் யமனுலகிற்கும் பூவுலகிற்கும் இடையே ஊசலாட, பறையும் மற்ற முரசு வகைகளும் பேரொளி மிக்க தம்பட்டம் முதலிய பல வாத்தியங்களும் ஒலிக்கவும், சுற்றத்தார் கதறி அழ கொண்டு போகும் சந்தித் தெருவழியே எம்முடைய பொருள் என்னும் பற்று மயக்கம் இல்லாமல் குன்றி மணியில் பாதியாகிலும் தினையளவு கூட பங்கிட்டுத் தந்து உண்ண வேண்டிய அற வழியில் நின்று இளைத்தும் லோபி என்ற பெரும் பழி நீங்க. லோபி என்றால் கருமி, கஞ்சன் என்று பொருள். இன்றைக்கு ஆகட்டும் நாளைக்கு ஆகட்டும் என்று எண்ணாமல் தர்மம் இப்போதே செய்வாயாக என்னும் உணர்வு அழிந்து போக உடலை எடுத்துக்கொண்டு டுடுடுடுடு டுடுடுடுடுடு டுன் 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 டு என்ற கொட்டின் ஒலிக்கேற்ப போகின்ற மார்க்கத்தை நினைத்து மனத்தில் பயம் கொண்டு ஏழைகளுக்கு என் வருவாயில் பங்கிட்டு தர்மம் புரிய மாட்டேனோ?
ஆம்பல் மலரின் நாயகனான சந்திரனின் பிறை அமிர்த கிரணங்களை மிகவும் சிந்தவும், திருவடிச் சிலம்பு வேத மொழிகளை மிக இனிமையாகக் கொஞ்சி ஒலிக்கவும், வளைவுடைய சடை நடனத்திற்கு ஏற்பச் சுழன்று தொங்கவும், பக்கத்திலுள்ள கொடி போன்ற பார்வதி தேவி ஆடவும், சிறந்த கங்கையாறு அசைந்தாடவும், இசை ஒலி மிகுதியாகப் பொங்கவும், சிறந்த கங்கை ஆறு அசைந்தோடவும், இசை ஒலி மிகுதியாகப் பொங்கவும், பாதத்திலுள்ள வீர கண்டாமணிகள் அதிர்ந்து ஒலிக்கவும், இதே தாள ஒலியில் மேள வாத்தியம் முழங்கவும், சிவந்த கையில் உள்ள உடுக்கையானது அதிரும் தாளத்துடன் அடியார்களுக்கு இன்ப நிலையை உதவுகின்ற பரத நாட்டியத்துக்கே ஆசிரியரான சிவபெருமான் வணங்கும் சற்குருநாதனே, உருட்சியாகத் திரளும் மணியும் முத்தும் உயர்ந்த தென்னை மரங்களில் தங்கிப் புரளும்படி அவற்றை அள்ளி வீசுகின்ற அலைகளும் மகர மீன்களையும் சங்குகளையும் உடைய பரிசுத்தமான கடல் நீர் அணைந்துள்ள கரையை உடைய திருச்செந்தூரில் வாழும் கந்த பெருமாளே. பாடல் 24. அம்பு ஒத்த விழி தந்த கலகத்து அஞ்சிக் கமலக் கணையாலே அன்றிற்கும் அனல் தென்றற்கும் இளைத்து அந்திப் பொழுதில் பிறையாலே எம் புன் கொடி மண் துன்பக் கலன் அற்று இன்பக் கலவி துயர் ஆனாள் என் பெற்று உலகில் பெண் பெற்றவருக்கு இன்பப் புள்ளி உற்றிடலாமோ? கொம்பக் கரிபட்டு அஞ்சப் பதுமக் கொங்கைக் குரவிக்கு இனியோனே! கொன்றைச் சடையர்க்கு ஒன்றைத் தெரிய கொஞ்சித் தமிழைப் பகர்வோனே! செம் பொன் சிகரப் பைம்பொன் கிரியைச் சிந்தக் கருவி பொரும் வேலா! செம் சொல் புலவர்க்கு அன்புற்ற திருச்செந்தூர்க் குமரப் பெருமாளே! பாடலின் பொருள்: அம்பு போன்ற கண்களை உடைய பெண்கள் பேசும் அவதூறு மொழிக்கும் அஞ்சியும், காமன் செய்த தாமரைப் பூ அம்பினாலும், அன்றில் என்னும் பறவைக்கு தீயை வீசும் தென்றல் காற்றுக்கும் இளைத்து மாலை நேரத்தில் வந்துள்ள பிறைச் சந்திரனாலே எமது கொடி போன்ற மகள் அணிந்திருக்கும் துன்பத்தைச் செய்யும் ஆபரணங்களை அகற்றி இன்பத்தைத் தரும் உன்னுடன் கலப்பதையே நினைவாகத் துயரம் கொண்டுள்ளாள். எதை வைத்துக் கொண்டு இப்பூமியில் பெண்ணைப் பெற்றவர்களுக்கு இன்பத்தை அடைந்து இருத்தல் வாய்க்குமோ?
தந்தங்கள் உள்ள யானை விநாயகர் எதிரில் தோன்றினதால் அஞ்சிய தாமரை அரும்பு போன்ற மார்பகத்தை உடைய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு இனியோனே. கொன்றை மலர் அணிந்த சடையுடைய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற அந்த பிரணவப் பொருளை விளக்கமாக தெரியும்படி கொஞ்சித் தமிழில் கூறியவனே. செம்பொன் சிகரங்களை உடைய பசுமையும் அழகையும் பெற்ற கிரவுஞ்ச மலை குலைந்து அழியும்படி சினம் கொண்டு சண்டை செய்த வேலனே. செம்மையான சொல்லுடைய புலவர்களால் பால் அன்பு கொண்ட திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 25. அருணமணி மேவு பூஷித மிருகமத படீர லேபன அபிநவ விசால பூரண அம்பொற் கும்பத் தனமோதி அழி குலவு மாதர் லீலையின் மூழ்கி அபிஷேக மீதென அரவு முரவாடி நீடிய அங்கை கொங்கைக்கு இதமாகி இருள்நிறை அம் ஓதி மாளிகை சருவி யுறவான வேளையில் இழை களைய மாதரார் வழியின் புற்றன் புற்றழியா நீள் இரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யான் முன் இணையடிகள் பாடி வாழ எனஞ்செற் சிற்றெ செஞ்சொற் றருவாயே. தருணமணி ஆடு அரவாணி குடில சடில ஆதி ஓதிய சதுர் மறையினாதி ஆகிய சங்கத் துங்கக் குழையாளர் தருமுருக மேகச் சாயலர் தமர மகர ஆழி சூழ்பு விதனை முழுதும் வாரியேய முதின்றிட்டு அண்டர்க்கு அருள்கூரும். செருமுதலி மேவு மாவலிய அதிமதக போல மாமலை தெளிவினுடன் மூல மேயென முந்தச் சிந்தித் தருள்மாயன் திருமருகச் சூரன் மார்பொடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெய சரவணநாம மனோகர செந்திற் கந்தப் பெருமாளே. பாடலின் பொருள்: சிவந்த மணிகளால் அலங்கரிக்கப்பட்டதாய், கஸ்தூரி சந்தனம் இவற்றின் கலவையை பூசியதாய், புதுமை வாய்ந்ததும் அகன்றதும் நிறைந்ததுமான அழகிய பொற்குடம் போன்ற மார்பில் பட்டு ஆசை மொழி பேசி கொஞ்சும் மாதர்களின் சரச லீலைகளில் மூழ்கி திருமஞ்சனம் இதுதான் என்று அவர்களோடு மிகவும் கலந்து பொழுதைக் கடத்தி அவர்களின் கைகளிலும் மார்பகங்களிலும் இன்பம் பெறுபவனாய் கருமை நிறைந்த அழகிய கூந்தலில் உள்ள மாலையானது தழுவி உறவு கொள்ளும் வேளையில் நகைகளோடு சேர்ந்து களைய அம்மாதர்களின் வசத்தே இன்பம் கொண்டும் அன்பு கொண்டு மழிந்து நெடும்போது இரவும் பகலும் மோகம் கொண்டவனாய் இப்பூமியில் இரவாமல் நானும் உன் இணையடிகளைப் பாடி வாழ்வுற என் நெஞ்சிலே சிறந்த உபதேச சொற்களை பதித்து அருள்வாயாக. இளமையும் அழகும் ஆடலும் உடைய பாம்புகளை அணிந்த வளைந்த ஜடாமுடியை உடைய ஆதி பரம்பொருள் ஆனவரும் ஓதப்படும் வேதங்களின் ஆதி பொருளானவருமாகிய வெண்சங்கை குண்டலமாக தரித்த சிவனார் தந்தருளிய முருகனே, கார்மேக வண்ணத்தாரும் ஒலிக்கின்றதும் மகர மீன்கள் நிறைந்ததுமான சமுத்திரம் சூழ்ந்த இந்த உலகம் முழுமையையும் வாரி அமுதென ஒரே வாயில் உண்டு தேவர்களுக்கு அருள் செய்தவரும் போர்க்களத்தில் முதன்மையாளராக இருப்பவரும் மிக்க வலிமையையும் அதிக மதம் பெருகும் கன்னங்களும் கொண்ட பெரிய மலை போன்ற கஜேந்திரன் என்ற யானை தெளிந்த சிந்தையோடு ஆதி மூலமே என்று அழைத்து சரணடைய முன்னதாக உதவும் சிந்தையோடு ஓடி வந்து அருளிய மாயனாம் திருமாலின் அழகிய மருமகனே, சூரனது மார்புடன் கிரௌஞ்ச மலையையும் உருவிச் செல்லும்படி வேலாயுதத்தை செலுத்திய ஜெய சரவணனே, மனதுக்கு இனியவனே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.